வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம வீடியோவில் இன்றைக்கி நாலு மாடு விற்பனை போடுறேன். நாலு மாடு, ரெண்டு சென மாடு, ரெண்டு பெருவெட்டு மாடு, கை கறவை. இருபத்தி ஏழாயிரம் தான் அந்த மாடு. மாடு நல்லா நெட்டுருக்குதுங்க. கறவை கண்டிப்பாக இப்போ ஒரு ரெண்டரை ரெண்டரை எங்கிட்ட கறக்குது. இன்னும் பால் பக்குவம் பண்ண பண்ண பால் கூடு. தீனி மாடு தீவனங்கிறதே வந்து எங்கிட்ட வந்த பின்னாடி தான் காலையில் கறந்த மாதிரி தானுங்க. ஒரு பன்னெண்டு மணிக்காட்டம் வீடியோ எடுக்கிற காலையில் மாடு காம்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. மாடு பெருவெட்டு. இதெல்லாம் ஒரு மூட்டை பருத்தி விதை இருந்துச்சுங்கன்னா குறைஞ்சது ஒரு செனை உறுதியான செனை கிடையாது. செனை கிணை இருந்ததுங்கன்னா ஒரு ரூபாய்க்கு மாடு போகும். அப்படி மாடு நெட்டுங்க. இருபத்தி ஏழாயிரம் ஃபஸ்ட்டு மாடு. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடு நல்லா நெட்டுருக்குதுங்க. ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணணும். என்கிட்ட வந்த முன்னாடி தான் மாடு தீவனமே குடிக்குது. நல்லா மாடு பெருவெட்டு, சுழி சுத்தமான மாடு. அசவுக்கெல்லாம் எதுவுமே சேராது இப்போ நான் போடுற மாடு. அடுத்து ரெண்டாவது மாடு, இது கார் சட்டை பெருவெட்டுங்க. பெருவெட்டுனா நெம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, மீடியமான மாடு. நல்லா ஒரு பால் காலையில் ஒரு அஞ்சு, சாயங்காலம் அஞ்சு, பத்து லிட்டரும் அவங்க கை கறவைக்கு சொல்லியிருக்காங்க. செனை வந்து உறுதி கிடையாது. ஏதாவது இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லாட்டியும் இல்லை. இந்த மடி வந்து காலையில் கறக்காத மடி. காலையில் நானும் வியாபாரத்துக்கு போகிறனால கறக்க முடியலைங்க. மடி பாருங்க, பால் அஞ்சு அஞ்சு சொல்லியிருக்காங்க. அவங்க மும்மூணு லிட்டர் உறுதியாக வரும். மாடு நல்லா நெட்டுருக்குதுங்க. செனகனை இருந்தாலுமோ இல்லை செனையாக இருந்தாலுமோ ஒரு லட்ச ரூபா மாடு. அந்த மாதிரி நல்லா மதிப்பான மாடுங்க. கறவை ரெண்டு நேரமே கை வச்சு கறக்கலாம். கோணங்குறி எல்லாமே இருக்குது. சுழி சுத்தமான மாடு. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா இந்த மாட்டோட விலை. வேணுங்கிறாரும் தொடர்பு கொள்ளுங்க. நான் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறதெல்லாம் கறவைக்க கண்டிப்பாக இதெல்லாம் அஞ்சு அஞ்சு கறந்து போடுங்க. இன்னொரு ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளே ஒரு நேரத்துக்கு அஞ்சு அஞ்சு வரும். அந்த மாதிரி நல்லா மடி செட்டு கறவை எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது. முப்பத்தி ரெண்டாயிரம் விலை. பக்குவம் பண்ணி பண்ணால் பால் கூடும். இந்த ரெண்டு மாடு போட்டாச்சு கை கறவை. அடுத்து ரெண்டு மாடு சென மாடு. இது வந்து நம்ம முதவே போட்டிருந்த ஒரே சுழிதை மின்னுக்கு தள்ளி இருக்குது. நாலு பல்லு செனை அஞ்சாறு மாதம் ஆயிடுச்சு. கறவை விட்டுட்டாங்க. இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் என்கிட்ட அப்படியே இந்த மாடு தீவனம் திங்க மடி எப்படி விரிக்கும். இதெல்லாம் இளங்கல்ல பத்து பத்து அடிக்கும். மாடு நல்லா நெட்டுருக்குது. மாடு பெருவெட்டுங்க. நாலே பழுத்த இன்னும் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கலாம்.
முப்பத்தொம்பது ரூபா விலை போட்டிருந்தேன், அனுசரித்து தர்றேன். முப்பத்தி ஒம்பது போட்டிருந்தது. நாலு பல் கிடேரி செனையோட. அடுத்து இது நாலு பழுத்த ஏ எந்திரி, இது நாலு பல் கிடேரி செனையும் இருக்குதுங்குது. செனை நீங்கள் செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். இளஞ்சனை இளஞ்சனைனா மூணு மாதம் அந்த மாதிரி ரெண்டு நேரம் கை வச்சு கறந்துக்கலாம். நாலே பழுத்த ரெண்டு நேரம் கை வச்சு கறந்துக்கலாம். செனை வந்து மூணு மாதம் செனை, மூணு மூன்றரை அந்த மாதிரி செக் பண்ணி வச்சுக்க. நான் வந்து வந்தேன் மூணு மூன்றரை மாதம் செனை, நாலு பல்லு கிடேரி. இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டு தான், இருபத்தி எட்டாயிரம். நாலு பல்லு கிளேரி செனையோட ரெண்டு நேரத்துக்கு கறவையோடு தரேன். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மாட்டுக்கிற திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். அந்த ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அப்போ அந்த கண்ணு மாடுக்கு நேற்று போட்டதெல்லாமே இருக்குது. எல்லாம் ரேட்டு கட்டுப்படியாக வச்சுருக்கிறேன். நடப்பில் எப்படி என்னங்கிறத மிச்சம் இருக்கிற மாட்டை காலையில் உங்களுக்கு நல்லா தெளிவாக எடுத்து போடுறேன். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. இன்னொரு காம் என்னோடய ஃபோன் நம்பர் சொல்லிடுறேன், தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை பார்த்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.